இந்த இடத்துலையும் சரி, நான் எந்த இடத்துக்கு போனாலும் எப்பயுமே அவர் கீழே தான். அவரால் மட்டும்தான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன். இது எங்கேயுமே எப்பயுமே சொல்லிட்டு தான் இருப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிறுபட முதலீட்டு தயாரிப்பாளர் RK Anbuselvan sir. எந்த டைம்லேயும் ஃபோன் பண்ணால் எடுத்து பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அவரால் தான் இந்த இடத்துலையும் நான் நிற்கிறேன். ஏன்னா அவர் தான் என் ஃபஸ்ட்டு படத்தை யோக்கியன்ற படத்தை வந்து வாங்கி அதை ரிலீஸ் பண்ணி விட்டவர். அதனால அவரும் வி மாதேஷ் சார் அவர்களும். அடுத்ததாக வந்து இந்த படத்தை எடுக்க முழுக்க முழுக்க காரணமானவங்க ரெண்டே பேர் தான். ஒன்று ஆஷா, ஃபஸ்ட்டு ஆஷான்றவங்க தான் வந்து எனக்கு தெரியும். அவங்க கிட்ட தான் நான் பேசினேன், இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராம்குண்லா சார்கிட்ட வந்து என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அவரால் மட்டும்தான் இந்த படம் இந்த அளவுக்கு வந்துக்குது. இந்த படத்தை வந்து நான் 2 முறை எடுத்து தோல்வி அடைஞ்சிட்டேன். அதாவது வந்து பாதியிலேயே வந்து விட்டு போயிட்டாங்க. ஆனால் இது 3வது வாட்டி இவங்க மூலியமாக தான் இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னு பாபா எழுதி வச்சிருக்காரு. அதனால தான் இந்த படம் வந்து இன்னைக்கு வர பிப்ரவரி மாதத்து லாஸ்ட்ல இந்த படம் ரிலீஸ் ஆகிடும். அதுக்கான வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. அடுத்தபடியாக மேடையில் உட்காந்து இருக்க எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்கிறேன். ஷகிலா மேம் வந்தாங்க, ஒரே நாள் சரவடி எப்படி வெடிக்குமா டப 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 டபன்னு வச்சு தள்ளிட்டாங்க. அதாவது ஆக்டிங்கில் சொல்கிறேன் நான், பயங்கரமாக நடித்தாங்க. ஒரே நாள் தான் செம்மையாக நடிச்சிட்டு செம்மையாக போயிட்டாங்க. மீசை ராஜேந்திரன் சார் என்கிட்ட ஒரு 3 படம் தொடர்ந்து என்கிட்ட பண்ணிகிட்டே இருக்காரு. அவரும் நான் சின்னது பண்ணாலும் சரி பெருசு பண்ணாலும் சார் நீங்கள் சொல்லுங்கள் சார் நான் வந்துடுறேன் சார், அவ்வளோதான், அது மட்டும் சொல்லுவார். அதுக்கப்புறமா வந்து பிர்லா போஸ் சார் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசவே பயந்தேன். உண்மை இதுதான், அவர்கிட்ட பேசவே பயந்தேன் நான். இங்கே இருக்க எல்லா நடிகருமே எங்கள் சார் மூலியமாக தான் தெரியும், ஜெயாகா சார் மூலியமாக தான் தெரியும். அவர்கிட்ட நான் பேச சொல்ல கூட பயந்தேன். அதுக்கப்புறமா சொன்னேன் இந்த மாதிரி இந்த மாதிரின்னு. அதுக்கப்புறமா அவர் வந்து அதை நடித்து நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. ராஜமித்ரன் சார் எக்ஸ் ஆர்மின்னு ஒரு படம் ஷூட்டிங்கு. அந்த ஷூட்டிங்கில் வந்து நான் அவரு எல்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணியிருந்தோம். அந்த படத்தோட டைரக்டர் நான் தான். சார் தான் வந்து கதாநாயகன், ஜெயாகா சார் தான் கதாநாயகன் அந்த படத்துக்கு. அந்த படத்தோட தயாரிப்பாளர் சிபி சதீஷ்குமார், என்னோட முதல் பட தயாரிப்பாளர். ராஜமித்ரன் சார் வந்து சொல்லவே வேணாம், என்ன ஆனாலும் சரி எது ஆனாலும் சரி நான் நிற்கிறேன் சாய் அப்படின்னு சொன்னவங்க. இந்த டீம் கிடைச்சது வந்து அது பாபாவோட கருணையால தான்.
இன்னும் இன்னும் என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியல. நான் இங்கே இருக்கிறதுக்கு காரணமானவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. MP man power Peer Mohammed sir, sir வாங்க வாங்க. MP man power Peer Mohammed sir, நான் கஷ்டப்பட சொல்லியும் சரி, நான் எந்த ஒரு டைம்லேயும் எந்த ஹெல்ப் கேட்டாலும் சரி, இன்னி வரைக்கும் என்ன என் கூட நான் ஒரு உறுதுணையாக இருந்துட்டுருக்காரு. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜி ராஜ்குமார், அதுக்கப்புறமா ஏசிஎல் சீனிவாசன், இந்த ரெண்டு பேருமே வந்து எனக்காக நிறைய பண்ணியிருக்காங்க, இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அப்புறமா நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே இந்த படம் வந்து நான் பெண்களுக்காக எடுத்த படம். முழுக்க முழுக்க 4 பெண்களை மையமாக வச்சு எடுத்திருக்கேன் இந்த படத்தை. ஏன்னா இன்னைக்கு வேலைக்கு போனாலும் சரி, இல்லை எங்கே போனாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை, அதாவது அவங்க கஷ்டத்தை பயன்படுத்தி அவங்க இஷ்டமாக அவங்கள பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதுக்காக இந்த படத்தை வந்து நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன். பால் பாண்டி அண்ணா வந்து அவர் தான் இந்த படத்துக்கு மெயினான ஒரு இது. ஹீரோன்னு பார்த்தா கேமரா தான் இந்த படத்தில், வேற யாரும் கிடையாது. அது பால் பாண்டி அண்ணா பண்ண கேமரா தான். அதுக்கப்புறம் இந்த 4 ஆக்டரும் புதுமுகம். இது வரைக்கும் ஒரு சினிமா அதை பற்றி எதுவுமே தெரியாத ஒருத்தவங்க நடித்த ஒரு படம் இது வந்து இனிமே நாங்கள் தான் ஹெட்லைன்ஸ். அதுக்கப்புறமா மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் ராம், எனக்கு அவருக்கு பயங்கர சண்டை. எனக்கு இப்படி தான் வேணும், இப்படி தான் வேணும், அவர் போட்டு டார்ச்சர் பண்ணிக்கினே இருப்பேன். எடிட்டரை போட்டு டார்ச்சர் பண்ணுவேன், சிஜி பண்ணுறவங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுவேன். ஏன்னா இதில் வந்து நான் டைட்டிலே 3 வாட்டி 4 வாட்டி மாற்றிட்டேன். டைட்டில் டிசைன் மட்டும் 3 வாட்டி 4 வாட்டி மாற்றிட்டேன். நேமை மாற்றலை, டைட்டில் டிசைனை வந்து 3 வாட்டி 4 வாட்டி மாற்றிட்டேன். அதுக்கப்புறமா மியூசிக்கை வந்து ஃபஸ்ட்டு போட்டாங்க, அதுக்கப்புறமா மாற்றி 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 நான் எனக்கு இப்படி தான் வேணும், இப்படி தான் வேணும், சண்டை, ஒரே சண்டை. ப்ரொடியூசருக்கு எனக்கு சண்டை, இன்னொரு ப்ரொடியூசர் ஆஷாக்கு எனக்கு சண்டை, ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரே சண்டை மட்டும்தான் நடக்கும். ஆனால் இருந்தாலும் இந்த படத்தை நல்லபடியாக எல்லாருமே பண்ணி கொடுத்தாங்க. அப்புறமா வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, எங்கேயாவது நாங்கள் சீஃப் கெஸ்ட்டாக யாரையாவது கூப்பிட போக சொல்ல ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறாங்க, அதை மட்டும் யாரும் பண்ணாதீங்க. சின்ன டைரக்டரு பெரிய டைரக்டரு அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன டைரக்டர் என்னன்னா பெரிய டைரக்டர் என்னன்னா எனக்கு தெரியல. ஒரு படம் பண்ணாலும் டைரக்டர் தான், 10 படம் பண்ணாலும் டைரக்டர் மட்டும்தான் அவங்க. அதை வந்து கொஞ்சம் இது பண்ணிங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த ஆடையை பற்றியும் நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. ஆள் பார்த்து மட்டும் எதையும் எடை போடாதீங்க, திறமைக்கு தான் மதிப்பு இங்கே இருக்கே தவிர இவன் சின்ன பையன் இவனால் என்ன பண்ண முடியும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. அது ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன், உலகத்திலேயே ஒருத்தர், இந்த உலகமே ஒருத்தரை பைத்தியக்காரன்னு சொல்லிச்சு. அந்த பைத்தியக்காரன் யாருன்னா வந்து இன்னைக்கு உலகத்திலே நம்பர் 1 கோடீஸ்வரன் ஈலோன் மஸ்க். அவரை வந்து இந்த உலகமே பைத்தியக்காரன் சொல்லிச்சு. அவர் சொத்து இழந்தார், எல்லாமே இழந்தார். அவரால் சாதிக்க முடியும்னா கண்டிப்பா என்ன மாதிரி இருக்க இளைஞர்களாலும் சரி, என்ன மாதிரி இருக்க ஆளுங்களாலையும் கண்டிப்பா இதை சாதிக்க முடியும். எல்லாராலையுமே சாதிக்க முடியும். அதுக்காகவே நான் ஒரு பாடல் எழுதியிருக்கேன். முன்ன வச்ச காலனியும் பின்னாடி வைக்காத, தோல்வியை பார்த்து நீயும் பயந்து நிக்காத, தோல்வியவை தோலுக்கு வெற்றியவை காலுக்கு, உனக்கான வாய்ப்பு கிடைக்கும் உன்னோட திறமைக்கு. சீன்னு சொன்னவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டு ஆனு, என்கிட்ட காசு இல்லாத சொல்லும் என்ன சொல்லிட்டாங்க போன்னு. ஆனா என்கிட்ட காசு இருந்தாலும் நான் எப்படி இருந்தாலும் நான் பயங்கரமான ஒரு இதுல இருந்தாலும் என்னை அணைச்சி இந்த இடத்துல நிக்க வச்ச எனது சினிமா ஆசா டாக்டர் புன்னகை மன்னன் ஜெய்யாக்கா சாருக்கு நன்றி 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 நன்றி. எவ்வளோ நன்றி சொன்னாலும் அவருக்கு பத்தவே பத்தாது. அந்த அளவுக்கு எனக்கு அவர் பண்ணியிருக்காரு. ஒரு படத்தை எனக்காகவே ப்ரொடியூஸ் பண்ணி அந்த படம் வந்து ஓடுது ஓடல, நீ பண்ணு, நீ ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லி என்னை ஜெயிக்க வச்சு இன்னைக்கு எனக்கு இயக்குனர் என்ற பட்டத்தையும் கொடுத்தவர் ஜெயாகாஷ் தான். நடிப்பு சொல்லி கொடுத்தவர் அவர் தான். எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தவர் அவர் தான். இதுக்காக ரொம்ப நன்றி. நான் பேசுறதுனே தெரியல, அவரை பற்றிலாம் பேசினா பேசினே போகலாம். நிச்சயமா தெரியல. நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்டாக போயிருந்தேன். அந்த ஃபங்க்ஷன் வந்து கேப்டன் அவர்களுடைய படத்திறப்பு விழா. மணிமாறன் சாரு வந்து கன் எஃபெக்ட்டு, அவர் வந்து அதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணி வச்சிருந்தாரு. அப்போ நான் கேப்டனை பற்றி சில வார்த்தைகள் நான் தான் ஃபஸ்ட்டு பேசினேன். அவரை பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். அதுக்கப்புறமா அவருக்காக நான் ஒரு பாடலையும் எழுதி பாடியிருக்கேன். அந்த பாட்டு வந்து இன்னைக்கு 6 நாளில் 1,51,000 பார்வையாளர்களை கடந்து போயிட்டு இருக்கு அந்த பாட்டு. ஆனால் நான் பேசினதை வந்து கட் பண்ணிட்டாங்க. பெரிய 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 நடிகர்லாம் பேசுனா அந்த மாதிரி கட் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஆனால் இன்னிவே இப்போ கூட எனக்கு ஒரு டவுட் இருக்கு, நான் பேசுறத எந்த கேமரா எடுக்குது எந்த கேமரா எடுக்கல எனக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் இதுதான் உண்மை. இதை நான் வந்து கண்கூட பார்த்தேன். எனக்கு அடுத்து பேசினவங்க எல்லாரோடைய ஸ்பீச்சும் தான் வந்ததே தவிர என்ன ஒரு ஆளாவே அவங்க மதிக்கல. நீங்க அதாவது பத்திரிகையாளர் நீங்க நினைச்சாதான் ஒரு திறமையானவங்களை வெளில கொண்டு வர முடியும். ஆனா நீங்களே இப்படி பண்ணீங்கன்னா எப்படின்னு எனக்கு தெரியல. அதனால நான் ஏதாவது பேசியிருந்தா தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. நான் எதையுமே ஸ்ட்ரைட்டா பேசிடுவேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன், யாருக்கும் இது பண்ண மாட்டேன். நான் எதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா ஓப்பனா பேசிட்டு போற ஆளு. நன்றி, வணக்கம்.
நண்பர்களுக்கும் வணக்கம். இங்கே மேடையில் உட்காந்துருக்க அனைத்து நடிகர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் ஜெய் ஆகாஷ் அவர்களுக்கும் மொத்த மேடையில் அனைத்து தலைவர்களுக்குமே வருக வருக சொல்லி கேட்டுக்கிறேன்.
இந்த படத்தை வந்து நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு ஒரு படம் எடுத்தால் யோக்கியன்னு சக்ஸஸ் பண்ணான். ஆனால் அந்த படம் எடுத்து நான் 6 மாதம் கூட ஆகலை. அடுத்தது பாருங்க, இனிமே நாங்கள் தான் ஹெட்லைன்ஸ். அவன் எனக்கு வச்சானா இல்லை படத்துக்கு வச்சானா இல்லை சங்கத்துக்கு வச்சானான்னு தெரியல. ஒற்றே அடி அடித்தான். 3 மாதம் எத்தனை மாதம் ஆகுதுன்னு தெரியல. போட்டு எடுத்து முடிச்சு நீ ஆடியோ கொண்டு வந்து வச்சுட்டான். எனக்கு என்ன ஒரு பெருமையாக இருக்குன்னா, அது விடுங்க, பிரச்சனைங்கிறது ஆயிரம் இருக்கும், கஷ்டங்கிறது ஆயிரம் இருக்கும், அது எல்லாரும் அப்படி தான் வர முடியாது. யாராக இருந்தாலும் வந்தது நான் சொல்லியிருக்கேன் எல்லா விஷயத்துலையும். ஆனால் இவ்வளோ திறமையாக கொண்டு வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்தேன். இங்கே இருக்க அத்தனை பேருமே தெரிஞ்சிருக்கும், இது மீடியாக்காரங்களும் தெரிஞ்சிருக்கும். அது படம் எப்படிங்கிறது அப்புறம். இந்த ட்ரெய்லர் ஒன்று நிப்பாட்டினா பாருங்க, அங்கே தான் வந்து உண்மையிலே டைரக்டர் நின்னான். இது உண்மை, பெருமைக்கெல்லாம் சொல்லலை. ஏன்னா நான் நிறையா பார்த்துருக்கேன். பட் இன்னைக்கு வந்து கண்குள்ளார அத்தனை பேருமே யாருமே அந்த ட்ரெய்லரை ஒரு நூல் கூட யாருமே சிமிட்டாமல் அவ்வளோ தெளிவாக பார்த்தாங்க. அதனால் இந்த படம் கம்பல்சரி வெற்றி அடையணும். அப்புறம் இன்னொன்று சொல்லணும் என்னன்னா, சகிலா மேடம் தான் இன்றைக்கி இருக்கிறதே கண்டென்ட்டு, வேறு யாரும் கொடுக்க முடியாதுங்கிறது நான் சொல்லியிருந்தேன். என்ன காரணம்னா, அவன் சொன்னான், சார் முக்கியமான ஆள்லாம் கொஞ்சம் கூப்பிடுங்க சார் அப்படின்னா. ஏன்னா இதை சொன்னால் தான் எல்லாரும் தெரியும். என்னென்னா மீடியா வந்து எப்படி சொன்னால் தெரியாது. பட் மீடியா தான் நல்லதையும் அவங்க தான் போடுவாங்க, கெட்டதையும் அவங்க தான் போடுவாங்க, மக்களுக்கு தெரியறதுக்கு அவங்க தான். அதனால் இது ஓப்பன் சொல்கிறேன். எந்த ஸ்டேஜுக்கு போனாலும் ஆடியோ லான்ச்சில் எங்கே கூப்பிட்டாலும் காசு வாங்கிட்டு ஸ்டேஜ் வந்து உட்காடுறாங்களாம். அதை என்கிட்ட சொன்னான், சார் காசு இல்லாமல் யாராவது கூப்பிட்டு சொன்னேன். காசு இல்லாமல் வரந்தா நான் வருவேன், எனக்கு தெரிஞ்ச ஆள் தான் வருவாங்க, மற்ற எல்லாருமே காசு கொடுத்தாங்க அப்படின்னா எனக்கு வேணாம் சார் அப்படின்னா. அப்படின்னா இல்லை சார் கண்டென்ட் வேண்டாம். என்னடா கண்டென்ட் வேணும் உனக்கு? இப்போ அவன் பேசுனதான் நீ கண்டென்ட்டு, அவன் தான் இப்போ எல்லாரும் தெளிவாக பேசுனான், இதுக்கு மேலே என்ன கண்டென்ட் வேணும்? அப்போ நான் சொன்னேன், யாரெல்லாம் காசு கொடுத்து கூப்பிடாத, ஏன்னா அவன் பணத்தை வாங்கிட்டு வந்துட்டு அவனுங்களோட மேட்டரை பேசிட்டு போகிறான். ஒன்று அரசியல் பேசுகிறான், இல்லை அவனோட இதை பற்றி பேசுகிறான். ஆனால் இங்கே பார்த்தா சினிமா பற்றி பேச மாட்டேன். ஒவ்வொரு ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு ஆடியோ வைக்கிறா இருந்தால் அந்த படத்தை பற்றி தான் பேசணும். அந்த படத்தை என்ன கண்டென்ட்டோ வர்றாங்க அவங்கள பற்றி பேசினா தான் இந்த பேப்பருக்கு அவங்களுக்கு கிடைக்கும். வந்து அவன் இவனை போனான், அவன் அவனை இவனை கூப்பிட்டு போனான், அவன் அங்கே போனான், இவன் இங்கே போனான்னா அப்போ எதுக்கு நம்ம இந்த ஆடியன்ஸ் வைக்கிறோம் சொல்லுங்கள்? அதை தான் நான் சொன்னேன். இன்றைக்கி வந்திருக்க அத்தனை பேருமே உண்மையாக அந்த படத்துக்காக வந்திருக்காங்க. இந்த படத்தை பற்றி பேசணும், இந்த படத்தை சொல்லணும், அப்படி வந்துருக்காங்க. அப்போ இதுதான் கண்டென்ட்டு. சும்மா ஏதோ கண்டென்ட் போட்டு நான் அவளை கூப்பிட்டு ஓடிட்டேன், இவளை விட்டுட்டு போயிட்டுன்னு சொல்லி அது கண்டென்ட் போட்டு விவிஎஸ் வாங்கிட்ட போதுமா? இதுதான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த இனிமேல் நாங்கள் ஹெட்லைன்ஸுங்கிற படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். காரணம் என்னன்னு சொன்னால், பையன் வந்து உழைப்பு நைட்டு பகல் எப்போ அந்த சொன்னா பாரு, அவனே 12 மணிக்கு ஃபோன் பண்ணுவான். நான் ஒரு வாரத்தில் திட்டுவேன் அவனை, என்னடா இப்போ போய் ஃபோன் பண்ண சார் அப்படிமா. அதனால் அதேமாதிரி நான் இன்னொன்று சொல்லணும், ஆனந்த முருகனுங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அகில இந்திய ஐஜேகேவுடைய துணைத் தலைவர். கூப்பிட்டேன், அண்ணா நான் எதாக இருந்தாலும் உடனே வந்துடுவேன். என்னன்னா ஒரு அற்புதமான மனிதர். இப்போ எப்படி ஜெய் ஆகாசை வந்து இவன் சொன்னான் நம்ம சாய் பிரபா, அதேமாரி எனக்கு ஒரு பிடிச்ச அற்புதமான ஒரு மனிதர் வந்து ஆனந்த முருகன். என்னன்னா மரியாதை, பணிவு. அவர் வந்து அகில இந்திய தலைவர் இருந்தால் கூட ஒரு பணிவு. அதேமாரி ப்ரொடியூசர் அற்புதமான மனிதர். அதுமாரி அண்ணன் மீச ராஜேந்திரன் விஜயகாந்துக்காக உயிரே கொடுக்கறக்கூடிய ஒரு மனிதர். அதுமாதிரி எல்லாரும் அவருக்காக சப்போர்ட் பண்ணுறாப்புல. போஸ் வெங்கட்லாம் எனக்கு வந்து பிர்லா போஸ்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 வருஷத்துக்கு மேலே எனக்கு பழக்கம். அதுமாதிரி சம்பத்து என்னன்னா எல்லாரையும் எனக்கு தெரியும். இந்த விவேக் மாதிரி தான் எல்லாருக்கும் என்ன தெரியும், அவங்களுக்கு என்ன தெரியாதுங்கிற மாதிரி தான். ஏன்னா நான் எல்லாரையும் பார்த்துட்டு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் போயிட்டு திருப்பி வந்து இந்த என்ட்ரியாக இருக்கேன்னா, சினிமாவில் இனி எவனுமே ஏமாற்றக்கூடாது. சினிமாங்கிறது இதுதாங்கிற ஒரு மாயை உருவாக்க கூடாதுங்கிறத அந்த சங்கத்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு சினிமா. இன்னொன்று முக்கியமான செய்தி, யார் படம் எடுக்கிறா இருந்தாலும் எடுக்கலாம், யார் என்ன நடிக்கணும் என்ன பண்ணலாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இனி வந்து சினிமாவில் எந்த சூழ்நிலையும் அவனை ஏமாற்ற முடியாது. ஏன்னா நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும், அது அப்புறம் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் சினிமா இனி எவனாலையுமே ஏமாற்ற முடியாது. நான் அடித்து சொல்லுவேன். காரணம் என்ன, சினிமாங்கிற ஒரு சங்கத்தை உருவாக்குனா அந்த டைட்டில்னு ஒன்று சொல்லி ஏமாத்திருப்பாங்க. அதை நீ யார் என்ன கேட்டல, சென்சார் போர்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து கிளியரன்ஸ் மட்டும்தான் எங்கள் சங்கத்துக்கு அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க. மற்ற சங்கம் மொத்தமாக தமிழ்நாட்டில் எத்தனை சங்கம் இருக்க சங்கையில் அத்தனை சங்கத்துக்கும் ஒன்லி சென்சார் கிளியரன்ஸ் நான் கையெழுத்து போட்டு கொடுத்தா படத்தை சென்சார் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுமாரி தயாரிப்பு சங்கம், அதுமாரி கில்டு, அதுமாரி சேம்பரு, பாரதி ராஜா, கலைப்புலி சேகர், இவங்களுக்கு தான் இந்த உரிமை கொடுத்துருக்கு. என்கிட்ட டெய்லி வந்து என்ன கேட்குறாங்க, சார் இந்த டைட்டில் வந்து ரஜினி சார் படமாக இருந்தால் கூட நான் முன்ன போய் சென்சார் பண்ணிட்டேன், ரஜினி கூட கிடையாது. விஜய் சார் படம் முன்ன வரதுக்கு முன்னே நான் போய் சென்சார் பண்ணிட்டேன், விஜய் கிடையாது. அஜித் யாராக இருந்தாலும் கிடையாது. அதையும் இந்த மேலே சொல்லிடுறேன், இதையும் நீங்கள் ஒரு கண்டென்ட் எடுத்துங்க. சினிமா டைட்டிலுக்கு எந்த சங்கத்துக்கும் அங்கீகாரம் சென்சார் போர்டு கொடுக்கவில்லை. அப்படியே கோர்ட்டு கேஸுன்னு போனால் கூட அந்த படம் வெளியே வராது, நம்ம பணம் வீணாக போங்க தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதுதான் உண்மை. அதனால் சினிமா நம்பி யார் வந்தாலும் இனி ஏமாற்ற முடியாது. இனிமே நாங்கள் தான் ஹெட்லைன்ஸ் படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, அடுத்தடுத்து பேசணும். அதனால் இப்போதைக்கு கண்டென்ட்டு ஜெய் ஆகாஷ் மேடம், சக்கிலா மேடம் தான் மெயின் கண்டென்ட்டு. அதனால் அவங்க நிறையா பேசணும். ஏன்னா சினிமா பற்றி அவங்க நிறைய அனுபவம் என்ன விட ரொம்ப தெளிவாக பேசுவாங்க. நன்றி, வணக்கம்.